உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை ஓட்டேரி பாலம் அருகில் திருப்பரங்குன்றம் மலையை காக்கும் வகையிலும் இந்துக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் உயர் நீதிமன்றம் சாதகமான தீர்ப்பு வழங்கியது ஒட்டி மண்டல் தலைவர் முரளி தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களாக வர்த்தக பிரிவின் மாநில செயலாளர் வி ஆனந்தன், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டி என் பாலாஜி, முன்னாள் மாவட்ட தலைவர் கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டு ஓட்டேரி பாலம் அருகில் பிள்ளையார் கோவிலுக்கு 100க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள். இதில் சோமகந்தசேகர், மாரீஸ்வரன் மற்றும் மாநில மாவட்ட மண்டல் மகளிர் அணியினர் தாமரை சொந்தங்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பரங்குன்றம் இந்து கோயிலை இஸ்லாமியர் இனத்தை சேர்ந்த ஒரு நபர் அங்கு பிரியாணி மாமிசத்தை உட்கொண்டார். புனிதமான இடத்தை களங்கப்படுத்தியதால் இந்து தர்மத்தையும் மதிக்காமல் அதை செய்ததால் இதை கண்டித்து இந்து முன்னணி மற்றும் இந்து ஆர்வலர்கள் திருப்பரங்குன்றத்திலே கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழிவகுத்தார்கள். அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்று காவல்துறை தடை விதித்தது. அது சம்பந்தமாக மதுரை ஹைகோர்ட்டிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனு சென்னையிலும் மதுரையிலும் காலை மதியம் 2:15க்கு வந்தது. நீதிபதி அவர்கள் திருப்பரங்குன்றத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று விதிமுறைகள் சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதனால் பாஜக சார்பாக தமிழகம் முழுவதும் சென்னை உள்பட்ட பகுதிகளில் ஆதரவாக போராட்டம் நடத்த எங்களை சொல்லியிருந்தார்கள். அதனால் இங்கு நாங்கள் கூடிய ஆர்ப்பாட்டம் செய்யலாம் இருந்தோம். நீதிமன்ற உத்தரவை மதித்து நாங்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய கண்டன குரலை தெரிவிக்காமல் அழைத்து செல்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்து விரோத செயல்களை யார் செய்தாலும் அவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோல் செயல்களை செய்யக்கூடாது. மத நல்லிணக்கத்திற்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். நாங்கள் எந்த மதத்திற்கும், பாஜக எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, அந்த தவறான செய்கையை செய்த அந்த நபரின் மீது தக்கபடி காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருங்காலத்தில் இது போன்று இந்து கோயில்கள் மாமிசம் உண்பது, இந்து கோயில்களை அவமதிப்பது செயல்களை செய்யக்கூடாது என்பதை இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய ஆனந்தன் அவர்களும் நம்முடைய முன்னாள் மண்டல தலைவர் முரளி, மாரீஸ்வரன் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து இங்கே கலந்து கொண்டார்கள்.